بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ் பற்றிய, அல்லாஹுடைய தூதர் பற்றிய செய்தியை கேட்பதற்காக வேண்டி இவ்விடத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இப்படியான அமர்வு அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியதும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு அமர்வு சகோதரர்களே. இப்படியான அமர்வு ஒரு இபாதத். இப்படியான அமர்வுகளிலே நாங்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அல்லாஹுடைய ரஹ்மத், சக்கீனத் எங்களுக்கு இறங்குகிறது. எனவேதான் நாங்கள் எங்களுடைய நீயத்தை இங்கே சொல்லப்படக்கூடிய விடயங்களை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே அமல் செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் ஆக்கி கொண்டோம் என்றால் நிச்சயமாக இது குறிக்கக்கூடிய கூலி எங்களுக்கு கிடைக்கும். சகோதரர், மலாய்க்காமார்கள் எங்களை சூழ இருக்குகிறார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எங்களுக்கு இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய சக்கீனத் என்ற அந்த அமைதி எங்களுக்கு இறங்குகிறது என்பதை நாங்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும் சகோதரர். இது ஒரு இபாதத்தான மஜ்லிஸ், இபாதத்தான ஒரு அமர்வு. அதனால சகோதரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மத்தியிலே சில விடயங்களை முதாக்கரா, உங்களுக்கு தெரியாத விடயம் அல்ல, தெரிந்த விடயம். ஆனால் அதை உங்களுக்கு யாவப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் சஹாபாக்களிலே அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவினர்கள் சஹாபாக்கள் இருந்தார்கள். அஸ்ஹாபு சுஃபாண்டா யாரு? நாங்கள் தமிழில் சொல்லும்போது திண்ணை தோழர்கள்னு சொல்லுவோம். திண்ணை தோழர்கள்னு சொல்லுவோம். அப்படின்றால் என்ன? அப்படின்டா யாரு?
அவங்க தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர். மதீனாவிலே வந்து அவர்களுக்கு இருப்பதற்கு வீடு கிடையாது, வாழ்வதற்கு வாழ்வாதாரம் கிடையாது, அரவணைப்பதற்கு உறவினர்கள் கிடையாது. அப்படியாக இருந்தவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பெடுத்து மஸ்ஜிதுன் நபவி, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கட்டிய அந்த பள்ளிவாசல், அதிலே ஒரு ஓரத்திலே அவர்கள் வாழ்வதற்காக வேண்டி ஒரு இடத்தை கொடுத்தார்கள். அந்த மஸ்ஜித் நபவியிலே வாழ்ந்தவர்களைத்தான் நாங்கள் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்வோம். இந்த அஸ்ஹாபு சுஃபாவிலே திண்ணை தோழர்களே ஒவ்வொருவரும் தன்னுடைய செயற்பாடுகளை ஒவ்வொரு துறையிலே ஆக்கிக் கொண்டார்கள். சிலர்கள் குர்ஆனை மனனம் செய்தல், குர்ஆனை விளங்குதல், இப்படியான விடயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இன்னும் சிலர்கள் ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல், செயல், அங்கீகாரம், இப்படியானவற்றை பாடமாக்கி அதனை விளங்க வேண்டும் என்பதிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இன்னும் சிலர் பேர் அதிலே குறிப்பாக ரபிஆ இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. யாரு? ரபிஆ இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இவர் சற்று வித்தியாசமாக தன்னை அவர் பயன்படுத்திக் கொண்டார். எப்படின்னு சொன்னால், அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஹிதுமத், பணிகள் செய்வதிலே தன்னை முழுக்க ஈடுபடுத்திக் கொண்டார். இவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்றாட தேவையை கழிப்பதற்காக வேண்டி தூர இடத்துக்கு அல்லது மறைவான இடத்துக்கு செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வுது செய்கின்ற பொழுது வுது செய்வதற்காக வேண்டி தண்ணீரை ஊற்றுவார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்வதிலேயே அவருடைய வாழ்நாளை கழித்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் இவர்கள் வாழ்வதற்கு வசிப்பதற்காக வேண்டி மதீனாவிலே ஒரு இடத்தை, மஸ்ஜித் நபவியிலே ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்தார்கள். ஆனால் இந்த கஅபா ரபியா என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி இரவு நேரத்திலே அந்த மஸ்ஜித் நபவியிலே தூங்க மாட்டாராம்.
அவர் மஸ்ஜித் நபவியை விட்டு வெளியே வந்து அந்த மஸ்ஜிதினுடைய வாயில் இருக்கிறதை நுழையக்கூடிய அந்த வாயில் அந்த இடத்திலே அவர் தூங்குவார். ஏன் தூங்குவார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து தேவைக்காக வேண்டி வெளியாகலாம். அப்படி வெளியானால் அவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் இரவையிலே மஸ்ஜித் நபவிக்குள்ளே தூங்காமல் மஸ்ஜித் நபவிக்கு வெளியே வந்து தூங்குவார்களாம். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தேவைக்காக வேண்டி எப்போது வெளியாகுவார்கள் என்பதை எதிர்பார்த்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி இவ்வாறு செய்வார்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தூதரை அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனை அவதானித்த அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாழ்நாள் பூராக எனக்கு பணிவிடை செய்வதிலே அவர் கழிக்கிறாரே, இதனால் இவருக்கு ஏதாவது ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு உதவி ஒன்று செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விரும்புகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் யாரு? மதீனாவிலே ஒரு ஜனாதிபதி. அப்போ ஒரு நாள் இந்த ரபியா இப்னு கஅபை பார்த்து கேட்கிறார்கள், யா ரபியா சல்னி மா துரீத், நீ விரும்பக்கூடியதை என்னிடத்துல கேளு, நான் உனக்கு தருகிறேன். யார் கேட்கிற? ஜனாதிபதி கேட்கிறார். நாங்கள் ஒரு ஜனாதிபதி எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தேவை முழுதையும் கொட்டி விடுவோம். எனக்கு வீடு வேணும், எனக்கு வாகனம் வேணும், எனக்கு வசதியான வாழ்க்கை வேணும், இப்படி சொல்லுவோமா இல்லையா? இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ விரும்பியதை கேளு. அப்போ அந்த ரபியா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிக்கு அனைத்து தேவையும் இருந்தது. அவர் ஒரு வாலிபர், அவருக்கு வீடு இல்லை, வீடு தேவை இருந்துச்சு, வாழ்வதற்கு வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதார சிக்கல்ல இருந்தார், திருமணம் முடிக்கணும், இப்படியான நிலையில் இருந்தும் கூட அவருடைய தேவை, அவருடைய விருப்பம் வேறு ஒரு மாற்றமாக, ஒரு வேறுபட்டதாக இருந்தது. சகோதரர் எதனை கேட்டார் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே எனக்கு எதுவும் வேண்டாம். அஸ்அலுக முராஃபக்கத்தக ஃபில் ஜன்னா. யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே உங்களோடு நான் நெருக்கமாக வாழ்கிறேன், உங்களுக்கு பணிவிடை செய்கிறேன். இதே போன்று நாளை மறுமையிலே உங்களோடு நான் நெருக்கமாக உங்களுக்கு பக்கத்திலே இருக்க வேண்டும் சகோதரர் யா ரசூலல்லாஹ்.
இதை அல்லாஹ்விடத்திலே பெற்றுத்தர இயலுமா உங்களுக்கு என்று கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ். அனைத்து தேவைகளும் இந்த துனியாவில் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துனியாவில் எதை கேட்டாலும் அவர்கள் கொடுப்பதற்கு ஏழுமானவராக இருந்தார்கள், ஜனாதிபதி. அப்படி இருந்தும் அந்த மனிதர், அந்த சஹாபி கேட்கல, எனக்கு அதை தாங்க இதை தாங்க. எதை கேட்டார்? உங்களோடு நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அதை தாங்க யா ரசூலல்லாஹ், அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவ கைரதாலி, இதை தவிர வேற ஏதாவது ஒரு தேவை இருக்குகிறதா என்று கேட்கிறார்கள். அதற்கு மேலும் சொல்கிறார், ஹுவ தாக்க யா ரசூலல்லாஹ், இதுதான் எனக்கு தேவை, நாளை மறுமையில உங்களோடு சொர்க்கத்தில் இருக்கிறேன், இதை பெற்று தாருங்க யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பொருளை கேட்டால் என்னால் தர முடியும், ஆனால் நீ கேட்பது எது? சொர்க்கத்தில் என்னோடு நீ இருக்க வேண்டும் என்று கேட்கிறாய். இதற்கு என்னால் எனக்கு இதை தர முடியாது, ஆனால் உனக்கு அதற்குரிய வழிகாட்டலை தாரேன். நீ நாளை மறுமையில சொர்க்கத்தில் என்னோடு இருக்க வேண்டுமா? இன்னி அலா நஃப்சிக பி கஸ்ரத்தி சுஜூத், நீ அதிகமான சுஜூதுகளை அதிகப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை தொழுகையிலே கழித்துக்கொள். அப்படி கழித்தேன்னு சொன்னால் நாளை மறுமையிலே என்னோடு நீ இருக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டலை கொடுக்கிறார். சகோதரர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் என்ன விளங்குகிறோம்? அந்த சஹாபியினுடைய பார்வை, இந்த துன்யாவு மீது இருந்த அவர்களுடைய அந்த பார்வை எவ்வாறு இருந்துச்சு? இந்த துன்யாவை அவர்கள் எந்த இடத்திலே வைத்திருந்தார்கள்? துன்யாவை அவர்கள் தாழ்ந்த நிலையிலும் அல் ஆஹிராவை உயர்ந்த நிலையிலும் அவர்கள் பார்த்தார்கள். அவர்கள் யோசிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டவுடனே இந்த உலகத்திலே ஒன்றை கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் தருவார்கள், தந்தால் அது நிரந்தரமா? பொருளாதாரத்தை தந்தால் நான் அதை செலவழித்து அப்படியே அழித்து விடுவேன், அது என்னோடு விட்டும் போய்விடும், அழிந்து விடும். வீடை கேட்டால் நான் நிரந்தரமாக இந்த வீட்டிலே வாழ போறேனா? இல்லை, கொஞ்ச காலம் 60 70 வயசுக்கு நான் வாழ்வேன், பிறகு நானும் மரணித்து விடுவேன். அப்ப நிரந்தரம் இல்லை. ஆனால் நிரந்தரமானது எது? மறுமை, சொர்க்கம். அப்ப எனவே அதை கேட்போம் என்று அவர் என்ன செய்தார்? துனியாவா ஆஹிராவா? ஆஹிராவை அவர் தேர்ந்தெடுத்தார். அதைத்தான் அல் குர்ஆன் சொல்கிறது, அல் மாலு வல் பனூன ஜீனத்தில் ஹயாத்து துன்யா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், குழந்தைகள், பிள்ளைகள் எல்லாம் ஜீனத்தில் ஹயாத்து துன்யா, இந்த துன்யாவுடைய ஒரு பகட், ஒரு ஜீனா.
இன்னமல் ஹயாத்து துன்யா லைபும் வலஹும் வஸீனா. இந்த உலகம் வீண் வேடிக்கை, ஒரு அழகு பகட்டுத்தான், வேற ஒன்றும் கிடையாது. வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். இந்த உலகம் நிரந்தரமானதல்ல, அது அழியக்கூடியது. குல்லுமன் அலைஹா ஃபான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களும் அழிந்துவிடக்கூடியவர்கள். வல் ஆஹிரத்து கைரும் வ அபுகா. மறுமை என்பதுதான் உங்களுக்கு சிறந்தது, உங்களுக்கு நிரந்தரமானது என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. ஃபலா தகுர்ரன்னக்கும் ஹயாத்து துன்யா. இந்த அழிந்து போகக்கூடிய இந்த துன்யா உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பொருளாதாரம், உங்களுடைய பிள்ளை குட்டிகள் அல்லாஹ்வை விட்டும் உங்களை பொடுபோக்காக்க வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த துனியாவை எச்சரிக்கிறார். அதனால்தான் அந்த சஹாபி இந்த துனியாவை தேர்ந்தெடுக்காமல் அல் ஆஹிராவை தேர்ந்தெடுத்தார் சகோதரர்கள். எனவே ஒரு மனிதனுடைய தேர்வு துனியாவா ஆஹிராவா என்று சொன்னார், ஆஹிராவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது இந்த சம்பவம் எங்களுக்கு உணர்த்துகிறது. அதே போன்று இந்த சஹாபியினுடைய உயர்ந்த இலட்சியம் பாருங்க. இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்ததெல்லாம் எதற்காக வேண்டி? அல்லாஹ்வுடைய தூதருக்கு பணிவிடை செய்ததெல்லாம் எதற்காக வேண்டி? அல்லாஹ்விடத்திலே ஏதாவது பொருளாதார ரீதியான ஒரு பிரயோஜனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டியா? இல்லை. எதற்காக வேண்டி? நாளை மறுமையிலே நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் இந்த பணிவிடையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தார்கள். ஒரு மூமினுடைய இலட்சியம் இதுவாகத்தான் இருக்கணும். இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அவனுடைய அனைத்து காரியங்களும் அனைத்து இலட்சியங்களும் மறுமை நோக்கியதாக இருக்க வேண்டும். நாளை மறுமையிலே சொர்க்கம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும். وَمَنْ كَانَ يُرِيدُ حَرْثَ الْآخِرَةِ نَزِدْ لَهُ فِي حَرْثِهِ. இந்த உலகத்திலே அவர் வாழ்கின்ற பொழுது மறுமையை இலட்சியமாக கொண்டு வாழ்கிறாரோ அவருக்கு அவருடைய இலட்சியத்திலே நாங்கள் அவருடைய கூலிகளை இன்னும் அதிகப்படுத்துவோம். وَمَنْ كَانَ يُرِيدُ حَرْثَ الدُّنْيَا نُؤْتِهِ مِنْهَا. அவருடைய வாழ்க்கை, அவருடைய இலட்சியம் இந்த துனியாவை அடைய வேண்டும் என்கக்கூடிய நோக்கமாக இருந்தால் அந்த துனியாவை கொடுப்போம். وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ نَصِيبٍ. நாளை மறுமையிலே எந்த நசீபும் அவருக்கு கிடையாது. وَمَنْ أَرَادَ هَذِهِ وَمَنْ أَرَادَ الدُّنْيَا وَسَعَى لَهَا وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ وَسَعَى لَهَا. யார் மறுமைக்காக வேண்டி முயற்சி செய்கிறாரோ, மறுமையை நாடி மறுமைக்காக வேண்டி யார் முயற்சி செய்கிறாரோ, ஃபஉலாயிக கான சயுஹும் மஸ்கூரா, நாளை மறுமையிலே அவருடைய அந்த முயற்சி பாராட்டப்படும், அவருக்கு அதுக்குரிய கூலி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மூமினுடைய இலட்சியம், அவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே எவ்வாறு இருக்க வேண்டும், மறுமை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதை சொல்கிறார். அதன் அடிப்படையிலே தான் அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய செயற்பாடுகளை எல்லாம் மறுமையை நோக்கி, சொர்க்கத்தை நோக்கி அவருடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொண்டார். அதனாலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ கேள் நான் தருகிறேன் என்று சொன்ன பொழுது, எனக்கு இந்த உலகத்திலே எந்த இதுவும் வேண்டாம் யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் வேண்டும், உங்களோடு நான் இருக்க வேண்டும், அதை தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார். அதே போன்றுதான் தொழுகை, தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் எங்களுக்கு உணர்த்துகிறது. தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பிரகாசம், ஒளிமயமாக ஆக்கக்கூடிய ஒன்று சகோதரர். ஒரு மனிதனிடத்திலே தொழுகை எங்கக்கூடிய அந்த அமல் இருந்தால் அவனுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அஸ்ஸலாத்து நூறுன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பிரகாசம், ஒளி என்று சொன்னார். அந்த தொழுகை எங்களிடத்திலே இருக்குகின்ற பொழுது நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதருடன் சொர்க்கத்திலே நாங்கள் இருப்பதற்கு அந்த தொழுகை எங்களுக்கு வழிவகுக்கும் சகோதரர்கள். எனவே நாங்கள் தொழுகையை அதிகமாக தொழுது கொள்ள வேண்டும். ஃபர்லான தொழுகையில், சுன்னத்தான தொழுகையில், தஹஜ்ஜுடைய தொழுகையில், அதே போன்று ஐங்கால தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகையில், இதையெல்லாம் நாங்கள் பேணி தொழுக வேண்டும் சகோதரர். தொழுகை என்பது எவ்வாறு அமைய வேண்டும்? தொழுகை என்பது இரண்டு விதமாக அமைய வேண்டும் சகோதரர். அப்படியான தொழுகை தான் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஒன்று, அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது யுகீமூன ஸலா, தொழுகையாளியை சொல்லுகின்ற பொழுது, மூமின்களை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? தொழுகையை சரியான முறையில் சுன்னத்துகளை பேணி, ஃபர்லுகளை பேணி, அல்லாஹ்வுக்கென்ற அந்த தூய எண்ணத்தோடு நிறைவேற்றுவார்கள். இப்படி இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவர்கள் தொழுகையை பேணிக் கொள்வார்கள். எந்த நேரத்திலும் தொழுகையை என்ன செய்ய மாட்டார்கள், விட மாட்டார்கள். அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹும் யுஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலும், பிரயாணத்திலும் விட மாட்டார்கள், திருமண வைபவத்திலும் விட மாட்டார்கள். அதே போன்று ஒரு ட்ரிப் போகும்போது தொழுகையை விட மாட்டார்கள். நோய் வருகின்ற பொழுதும் அவர்கள் தொழுகையை விட மாட்டார்கள். அந்த எல்லா நேரத்திலும் தொழுகையை பேணிக் கொள்வார்கள். அப்ப ரெண்டு விதமாக இருக்கணும். தொழுகையை சரியான முறையிலே அல்லாஹ்வுக்கு வேண்டி நிறைவேற்றணும், அதே போன்று எச்சந்தர்ப்பத்திலேயும் அந்த தொழுகையை பேணிக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் எங்களுடைய தொழுகையின் மூலமாக நாளை மறுமையிலே நாங்கள் சொர்க்கம் பெறலாம் சகோதரர்களே. எனவே தான் நாங்கள் எதனை கேட்டோமோ அதனை எங்களுடைய வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.